தேனி மாவட்டம் திமுகவுக்கு வாக்கு சேகரித்த சுப. வீரபாண்டியன் திமுக சார்பில் பாராளுமன்றத்தில் போட்டியிடும் வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கு சேகரித்தார். போடி தேவர் சிலை அருகே பேசிய சுப. வீரபாண்டியன் பெண்களுக்கு தங்கத்தை காட்டிலும் கல்வி சிறந்தது என அறிந்த தமிழக முதல்வர் பள்ளி படிக்கும் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய் திட்டத்தை கொண்டு வந்தார். அதிமுகவிற்கு தலைமை யார் அவர் 4 இடங்களில் கூட வெற்றி பெற மாட்டார். 40 இடங்களிலும் திமுக தான் வெற்றி பெறப் போகிறது. மோடி ஆட்சியில் புல்வாமா தாக்குதலில் அப்பாவி ராணுவ வீரர்கள் 40 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். அதனை அரசியல் ஆக்கியது மோடி அரசு. மகளிர் உதவித்தொகை ஏழை எளிய மக்களுக்கு கல்விக்காகவும் மருத்துவ செலவிற்காகவும் அத்தியாவசிய தேவைக்காகவும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது தமிழக அரசு தரும் 1000 ரூபாய். நமது கூட்டணி கட்சிகளில் கட்சி கொடியின் நிறங்கள் வேண்டுமானால் மாறி இருக்கலாம், ஆனால் நம் எண்ணங்கள் ஒன்றே. மத்தியில் மோடி ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதே என கூட்டத்தில் சுப. வீரபாண்டியன் பொதுமக்களிடம் உரையாடினார். இவரது பேச்சு கேட்பதற்காக எண்ணற்ற பொதுமக்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
தங்க தமிழ்ச்செல்வன் வாக்களிப்பார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் வெற்றி பெற்றால் அவர்கள் கட்சியில கூட்டணியிலே யார் பிரதமர் என்பதை அந்த கட்சி முடிவு செய்யும், அவர் வாக்களிப்பார். எடப்பாடி கட்சியை சார்ந்தவர் வெற்றி பெற்றால் பிரதமருக்கு யார் வாக்களிப்பார், யாருக்கு என்று வாக்களிப்பார்? அவர்கள் மிக மிக அதிகமாக வெற்றி பெற்றாலும் 40 இடங்கள் தானே. அவர்கள் 4 இடங்களில் கூட வெற்றி பெறப் போவதில்லை. 40 இடங்களிலும் உதயசூரியன் தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும். தப்பி தவறி வெற்றி பெற்றாலும் அவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்? பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்குத்தான் வாக்களிப்பார்கள். எனவே அதிமுக வேறு, இரட்டை இலை வேறு, தாமரை பூ வேறு என்று கருதாதீர்கள். இலையும் ஒன்றுதான், பூவும் ஒன்றுதான். இங்கே இருந்து புறப்பட்டு போய் பலாப்பழத்திலே நிற்கிறாரே, பலாப்பழமும் ஒன்றுதான். எனவே நமக்கு இலையும் வேண்டாம், பூவும் வேண்டாம், பழமும் வேண்டாம். ஓங்கி நின்று ஒளி தருகிற உதயசூரியனே வேண்டும். உதயசூரியன் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி ராணுவ வீரர்கள் போன ஒரு அந்த வாகனம் வெடி குண்டு விபத்துக்கு உள்ளாயிற்று. அந்த விபத்துக்கு உள்ளான இடத்துக்கு பெயர் புல்வாமா. அது ஜம்மு காஷ்மீர் பகுதியில இறந்து போய்விட்டார்கள். என்ன செய்தார்கள்? 40 பேர் இறந்து போய்விட்டதையே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு, பாருங்கள், ராணுவ வீரர்களை எல்லாம் இந்த தீவிரவாதிகள் கொல்கிறார்கள், இவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டார்கள். மக்களும் வடநாட்டில் நம்பினார்கள். ஒன்று, வடநாட்டில் நம்பலாம், தலைகீழாய் நின்றாலும் தமிழ்நாடு உங்களை நம்பாது. அதுதான் அடிப்படையான செய்தி.
போயிருந்த போது ஒரு வயதான அம்மாவிடத்துல கேட்டேன், அம்மா உங்களுக்கு உரிமை தொகை வருகிறதா? அவர் சொன்னார், ஐயா வருகிறது ஐயா, அந்த பணம் தான் என் பிள்ளைக்கு மாத்திரையும் மருந்தும் வாங்குவதற்கு பயன்படுகிறது என்றார். அதுதான் தமிழகம். இந்த காசு எதற்கு பயன்படுகிறது? என் பிள்ளைக்கு படிப்பதற்கு பயன்படுகிறது, என் பிள்ளைக்கு மருந்து வாங்க பயன்படுகிறது என்று நாட்டில் உள்ள பெண்கள் எல்லோரும் மகிழ்ந்திருக்கிற ஒரு தருணத்திலே நான் உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். பெண் வேட்பாளர் பேசுகிற போது இந்த பெண்கள் எல்லாம் 1000 ரூபாய்க்கு பிறந்தவர்களா என்று கேட்கிறார். அது அவர்களின்